அன்பான தேவ ஜனமே, Victory Gospel Church விடுதலையின் சுவிசேஷ சபை வழியாய் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேவன் உங்களுக்கு தரும் ரேமா வார்த்தை என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் 13:12, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நம்ம சில காரியங்களுக்காக நெடுங்காலமாய் காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அது நமக்கும் விருப்பமாக இருக்க வேண்டும், தேவனுக்கும் விருப்பமாக இருக்க வேண்டும். நாம் என்ன கேட்கணும்னா, இது உமக்கு சித்தமா? என்னுடைய விருப்பம் இருக்குதா? ஆனால் இது உமக்கு சித்தம் இல்லை என்றால் அது எனக்கு வேண்டாம்பா. உமக்கு சித்தமானதை, உமக்கு விருப்பமானதை எனக்கு தந்தால் நான் நன்றாயிருப்பேன். எனக்கு விருப்பமாயிருந்து உமக்கு அது சித்தமாகவும் விருப்பமாகவும் இல்லாமல் இருந்தால் என்னுடைய வாழ்க்கை சீரா இருக்காது என்ற எண்ணம் எவ்வாறு நமக்கு வருகிறதோ, அப்பொழுதுதான் நம்மளோட வாழ்க்கையை தேவன் சீராக எடுத்து வந்து அவர் பயன்படுத்துவார். இதுல விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம விரும்பினது இல்ல, அவர் நமக்காக எழுதி வைத்து அவர் நம் வாழ்க்கையில என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அவர் விரும்பினது நம்மளோட வாழ்க்கையில் வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.